Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் முழுவதும் நாம் தொடர்ந்து தியானித்து கொண்டு வருகிற காரியம் 3 நாட்கள் என்கிற தலைப்பிலே கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் தியானிக்கும்படி கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டி வருகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆரம்பத்தில் நாம் தியானித்த காரியம், ஆரம்பத்தில் எடுத்த வசனம், தேவன் நமக்கு சொன்ன வார்த்தை, எரிகோவுக்கு வேவு பார்க்க போன அந்த 2 வேவுக்காரர்களை பார்த்து ராகாப் என்கிற வேசி சொன்ன வார்த்தை, நீங்கள் 3 நாட்கள் மலையில் தங்கியிருந்து பின்பு உங்களிடத்திற்கு போங்கள் என்று அந்த அம்மா சொன்னாங்க. அந்த வார்த்தையின்படியே அவர்களும் 3 நாட்கள் மலையில் தங்கியிருந்தார்கள். அப்பொழுது எரிகோவின் ராஜாவினால் அனுப்பப்பட்ட ஆட்களால் இவர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. நன்றாய் கவனியுங்கள். இந்த வசனத்திலிருந்து நாம் தொடர்ந்து தியானிக்க ஆரம்பித்தோம். 3 நாட்கள் நடந்த நிகழ்வுகள் என்ன என்பதை பார்க்க ஆரம்பித்தோம். நேற்றைய தினத்திலே யாக்கோபுக்கும் லாபானுக்கும் இடையில் நடந்த ஒரு நிகழ்வை நம்ம பார்த்தோம். அதாவது யாக்கோபு மந்தை மேய்த்து கொண்டிருந்த இடத்திற்கும் லாபான் தன்னுடைய மந்தையை பிரித்தெடுத்து அவன் வைத்திருந்த இடத்திற்கும் கிட்டத்தட்ட 3 நாட்கள் பிரயாண தூரம் என்று பார்த்திருந்தோம். லாபான் தன்னுடைய மந்தையில் இருக்கிற கருப்பு, வெள்ளை, புள்ளி, வரி இப்படிப்பட்ட எல்லா ஆடுகளையும் அதில் இருக்கிற கடாக்களையும் எடுத்துக்கொண்டு 3 நாட்கள் பிரயாண தூரத்தில் வைத்து விட்டார் என்பதை நம்ம பார்த்தோம். இங்கு கருப்பு நிறத்தில் கடாக்கள் இல்லை, வெள்ளை நிறத்தில் கடாக்கள் இல்லை, புள்ளியில் கடாக்கள் இல்லை, வரியில் கடாக்கள் இல்லை. ஆனால் மற்ற கலர்ல இருந்திருக்கும், ஆனா இந்த கலர்ல கடா இல்லை. ஆனாலும் கர்த்தர் அங்கே ஒரு அற்புதத்தை செய்தார். யாக்கோபின் மந்தை பெருகிற்று. இதை நம்ம நேற்று பார்த்தோம். ஒருவேளை நமக்கு எதிராக சூழ்நிலைகள் சாதகம் இல்லாமல் இருந்தாலும் நம்முடைய தேவன் நமக்காக பெரிய காரியங்களை செய்வார் என்பதை நம்ம நேற்று பார்த்தோம். இன்றைக்கு இன்னொரு காரியத்தை நம்ம பார்க்க போகிறோம். இன்னொரு 3 நாள் என்கிற காரியத்தை நம்ம பார்ப்போம். நமக்கு நன்கு தெரிந்த ஒரு நிகழ்வு. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களில் அவர் அற்புதம் செய்த காரியங்கள்ல ஒரு காரியம் இப்படியாக சொல்லுகிறது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மார்க்கு எழுதின நற்செய்தி நூல் 8வது அதிகாரத்துல 1-2 வசனங்களை நான் வாசிக்கிறேன். மாற்கு 8:1-2. அந்த நாட்களிலே திரளான ஜனங்கள் கூடி வந்திருக்கையில் அவர்கள் சாப்பிடுகிறதற்கு ஒன்றும் இல்லாத போது இயேசு தம்முடைய சீஷரை அழைத்து, ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன், இவர்கள் இப்பொழுது என்னிடத்தில் தங்கி இருந்த 3 நாளாய் சாப்பிட ஒன்றும் இல்லாதிருக்கிறார்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். நன்றாய் கவனிங்க. இயேசு கிறிஸ்துவின் பிரசங்கத்தை கேட்பதற்காக இயேசு கிறிஸ்துவினுடைய பாதத்தில் அமர்ந்திருந்த ஜனங்கள் 3 நாட்கள் ஒன்றும் சாப்பிட இல்லாதிருந்தார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒருவேளை சிலர் கொண்டு வந்திருக்கலாம், சிலர் கொண்டு வராமல் இருந்திருக்கலாம், தெரியாது. ஆனால் ஒரே ஒரு இடத்துல ஒருத்தங்க கிட்ட மட்டும் 7 அப்பங்கள் இருந்ததாக வேதம் சொல்லுகிறது. நான் வாசிக்கிறேன் பாருங்க. 5ஆம் வசனம். அதற்கு அவர், உங்களிடத்தில் எத்தனை அப்பங்கள் உண்டு என்று கேட்டார். அவர்கள் 7 அப்பங்கள் உண்டு என்றார்கள். நன்றாக கவனிங்கள். இதற்கு முன்பு இன்னொரு நிகழ்வுல 5 அப்பமும் 2 மீனும் இருந்தது. இந்த இடத்துல 7 அப்பங்களும் சில சிறு மீன்களும் இருந்தது. இதுல 4000 பேர் சாப்பிட்டார்கள் என்பதை நம்ம அறிந்திருக்கிறோம். சரியா? இங்க எழுதப்பட்டிருக்கிறது, இதுல அவர்கள் திருப்தி அடைந்தார்கள். எத்தனை பேர் சாப்பிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட அதில் எழுதப்பட்டிருக்கு 4000 பேர், ஏறக்குறைய 4000 பேர் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. அங்க 5000 பேர் சாப்பிட்டாங்க, இங்கு 4000 பேர் சாப்பிட்டாங்க. இது நமக்கு நன்கு தெரிந்த ஒரு நிகழ்வு. இதற்கு ஒத்திருக்கிற இன்னும் 2 நிகழ்வை நான் உங்களுக்கு சொல்லி இதனுடைய காரியத்தை சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, நமக்கு நன்கு தெரியும், அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் சவுலா இருக்கும்போது சீசர்களை கொலை செய்வதற்காக, கட்டுவதற்காக அவர் எங்க போறார் அப்படின்னா, இவர் எருசலேமிலிருந்து அவர் தமஸ்குவுக்கு போவார். அப்படி தமஸ்குவுக்கு போகிற வழியிலே கர்த்தர் அவரை சந்திப்பார். ஒரு பேர் ஒளி அவரை சந்திக்கும். அப்பொழுது கீழே விழுந்துருவாரு, ஊருக்குள்ள வந்துருவாரு. ஊருக்குள்ள வந்து வேதம் சொல்கிறது 3 நாளாய், வாசிக்கட்டுமா? அப்போஸ்தலர் நடபடிகள் 9வது அதிகாரம் 9வது வசனம். அவன் 3 நாள் பார்வை இல்லாதவனாய் புசியாமலும் குடியாமலும் இருந்தான். இதற்கு ஒத்திருக்கிற இன்னொரு வேத வசனத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நமக்கு நன்கு தெரியும், எஸ்தர் சரித்திர புஸ்தகம். எஸ்தர் சரித்திர புஸ்தகத்திலே மொர்தெகாய்க்கு விரோதமாக, யூதர்களுக்கு விரோதமாக ஆமான் என்று சொல்லக்கூடிய சத்துரு எழும்பி மொத்த யூதர்களையும் ஒரே நாளில் அழிக்க வேண்டும் என்று சொல்லி 127 நாடுகளுக்கும் கடிதத்தை அனுப்புவான். அதாவது ஆதார் எனப்பட்ட 12வது மாதத்தில் 13வது தேதியிலே மொத்த யூதர்களையும் அழித்து விட வேண்டும் என்று அவன் திட்டமிடுவான். நன்றாய் கவனியுங்கள். அப்பொழுது எஸ்தர் சொல்லுவாங்க மொர்தெகாயை பார்த்து, நான் என்னுடைய தாதிமாரோடு சேர்ந்து அல்லும் பகலும் 3 நாட்கள் புசியாமலும் குடியாமலும் நாங்கள் உபவாசித்து ஜெபிக்கிறோம். அதே போல நீரும் சூசானில் இருக்கிற யூதரை எல்லாம் ஜெபிக்கும்படி செய்யும் என்று சொல்லி எஸ்தர் சொல்லுவாங்க. நல்லா கவனிங்க. இயேசு கிறிஸ்துவினுடைய பாதத்தில் அமர்ந்திருந்த ஜனங்கள் 3 நாட்கள் புசியாதவர்களாக 3 நாட்கள் அமர்ந்திருந்தார்கள். அதே போல அப்போஸ்தலனாகிய பவுல் தான் தேவனால் சந்திக்கப்பட்ட பொழுது 3 நாள் பார்வை இல்லாதவராக, அதாவது புசியாமலும் குடியாமலும் இருந்தார். இங்கு யூத ஜனங்கள் தங்களுடைய பாதுகாப்புக்காக, தங்களுக்கு எதிராக இருக்கிற சதித்திட்டம் முறியடைய வேண்டும் என்பதற்காக இவர்கள் 3 நாட்கள் இரவு பகலாக புசியாமலும் குடியாமலும் இருந்தார்கள். நன்றாய் நீங்கள் கவனிக்க வேண்டும். நமக்கு நன்கு தெரியும், காரியம் மாறுதலாய் முடிந்தது. கர்த்தர் யூதர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தார். கர்த்தர் ராஜ்யத்தை அசைத்தார். ராஜாவின் உள்ளத்திலே தேவன் கிரியை செய்தார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, 3 நாள் தேவ சமூகத்தில் காத்திருந்த பொழுது காரியங்கள் மாறுதலாய் முடிந்தது. நன்றாய் கவனியுங்கள், நான் வரிசையாக சொல்லுகிறேன். முதலாவது, அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருடைய வார்த்தையை கேட்பதற்காக 3 நாட்கள் அவருடைய பாதத்தில் அமர்ந்திருந்தார்கள். அற்புதத்தை ருசித்தார்கள். ஏனென்று சொன்னால் 7 அப்பமும் சில சிறு மீன்களும் இருந்தது. 4000 பேர் புசிக்கத்தக்கதாக அது பெருகிற்று. ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை கண்டார்கள். 3 நாட்கள் தேவனுடைய பாதத்தில் அமர்ந்திருந்தவர்கள். அதே போல அப்போஸ்தலனாகிய பவுல் கர்த்தர் தன்னை சந்தித்து விட்டார். 3 நாட்களாக புசிக்கவும் இல்லை, குடிக்கவும் இல்லை. அது மாத்திரமல்ல, அவர் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார் என்று கர்த்தர் சொல்லுவார். நீங்க கொஞ்சம் அந்த அப்போஸ்தலர் நடபடிகள் 9வது அதிகாரத்துல 9, 10, 11 அப்படி கீழே வந்தீங்கன்னா அனனியா என்கிற சீசன் கிட்ட கர்த்தர் பேசும்போது சொல்லுவாரு, நீ போ, நேர் தெருவு எனப்பட்ட தெருவுக்கு போய் தர்ச்சு பட்டணத்தனாகிய சவுல் எனப்பட்ட ஒருவனை தேடு, அவன் யூதா வீட்டில் இருக்கான், இப்ப அவன் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு கர்த்தர் சொல்லுவாரு. பவுலும் 3 நாட்களாக தேவ சமூகத்தில் அமர்ந்து ஜெபித்து கொண்டிருந்தார். அனனியா வருவாரு, தலையில கை வைப்பாரு, ஜெபம் பண்ணுவாரு. பவுலுடைய கண்கள்ல இருந்து செதில் போல ஒன்று விழும். சரியா? பவுல் பார்வை அடைவார். அவரும் அற்புதத்தை பெற்றுக்கொண்டார். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்கள் இருந்த ஜனங்களும் அற்புதத்தை பார்த்தார்கள். அப்போஸ்தலனாகிய பவுலும் அற்புதத்தை பார்த்தார். அதே போல பழைய ஏற்பாட்டு சரித்திரத்துல வாசிக்கிறோம், யூதர்கள் எல்லாரும் ஒருமித்து உபவாசித்து ஜெபித்தார்கள், அவர்களும் அற்புதத்தை பார்த்தார்கள். என்ன காரியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாமும் கூட தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்திருக்க பழக வேண்டும். இன்றைக்கு இருக்கிற இந்த அவசர உலகத்தில் மனிதர்களுக்கு தேவனுடைய சமூகத்தில் காத்திருப்பதற்கும் அமர்ந்திருப்பதற்கும் நேரங்கள் இல்லை. நன்றாய் கவனிக்கணும். ஆண்டவர் சொல்றாரு, அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறியுங்கள். கொஞ்சம் காத்திருங்க, கர்த்தருக்காக காத்திருங்க. அவர் பாதத்தில் அமர்ந்திருந்து அவரோடு கூட பேசுங்க. அவர் சமூகத்துல காத்திருந்து அவர் சித்தத்துக்காக காத்திருங்க. நன்றாய் கவனியுங்கள். அவர்கள் 3 நாட்கள் அல்லும் பகலும் உபவாசித்து ஜெபித்தார்கள் யூதர்கள்.
அதே போல நீங்க பாருங்க, இயேசு கிறிஸ்துனுடைய வசனத்தை கேட்பதற்கு உட்கார்ந்தாங்களாம். இதை நம்ம கொஞ்சம் கவனிக்கணும். ஏன்னா இன்னைக்கு ஒரு திருச்சபையினுடைய ஆராதனை நேரம் எவ்வளவு நேரம் தெரியுமா? சில இடங்களில் 1.5 மணி நேரம் கூட சில சபைகள் நடப்பது கிடையாது. 1.5 மணி நேரங்கள். ஏன்னா அந்த 1.5 மணி நேரங்களுக்கே அந்த ஜனங்களால் அங்கு உட்கார முடியல. அங்க இருக்கிற பிரசங்க நேரம் அரை மணி நேரம், அதை கேட்க முடியல. ஆனால் இயேசு கிறிஸ்துவினுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தையை கேட்பதற்கு ஜனங்கள் 3 நாட்கள் அமர்ந்திருந்தார்கள். அதே போல நமக்கு 1 மணி நேரம் கூட ஜெபிக்க முடியல, ஜெப நாளா நம்மளால ஏற்படுத்த முடியல. ஆனா பாருங்க, பவுல் 3 நாட்கள் உட்கார்ந்து ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. நல்லா கவனிங்க, இன்னும் 40 நாள்லாம் இருக்குன்னா அதுக்குள்ளெல்லாம் போல. அப்போ 3 நாட்களே நம்மளால முடியலை அப்படின்னா நம்ம எங்க அப்புறம் 7 நாள், 21 நாள், 40 நாளுக்கு போகிறோம். யோசிச்சு பாருங்க. அதெல்லாம் ஒரு பெரிய காரியங்கள். இப்போ 40 நாள்னா ஒரு லாங் டைம், சரியா? 21 நாள் கூட கொஞ்சம் ரொம்ப நாட்கள் தான். ஆனால் 3 நாட்கள் என்பது நமக்கு சாதாரணமான காரியம். அப்போ அந்த 3 நாட்கள் நம்ம செய்யலாமே, 3 நாட்கள் தேவ சமூகத்தில் காத்திருக்கலாமே. உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகிற சில முக்கியமான பிரச்சனைகளில் தேவ சமூகத்தில் விழுந்து கிடங்க, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். சரியா? அருமையான தேவ பிள்ளைகளே, அடுத்த 3 நாள் பார்த்திருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவினுடைய சரித்திரத்தில் 3 நாட்கள் அவர் சமூகத்தில் அமர்ந்திருந்த ஜனங்கள் மிகப்பெரிய அற்புதத்தை பார்த்தார்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் 3 நாட்கள் காத்திருந்தார், அவரும் அற்புதத்தை பார்த்தார். யூதர்கள் 3 நாட்கள் இரவு பகலாக உபவாசித்தார்கள், அவர்களும் அற்புதத்தை பார்த்தார்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, நாமும் தேவ சமூகத்தில் காத்திருக்க பழகுவோம். இன்றைக்கு அவசர உலகம், நமக்கு எல்லாத்துக்கும் நேரம் இருக்கும். ஆனால் ஜெபம் பண்றதுக்கும் பைபிள் படிக்கிறதுக்கும் ஆண்டவர் சமூகத்தில் கொஞ்சம் உட்கார்ந்து காத்திருப்பதற்கும் மனுஷனுக்கு நேரம் இல்லை. யோசிப்போம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மேல் என்றும் உள்ளது. God bless you.